Hi students, welcome back to Only One Marks channel. So இந்த வீடியோவில் twelfth standard Tamil Iyal three additional book interior one marks வந்து பார்த்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், Padidaa dot com இந்த வெப்சைட்டில் all subjects important question and study plan அவைலபிளாக இருக்குது. இந்த வெப்சைட்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி book back one marks and grammar part already upload பண்ணியாச்சு, நம்ம சேனல் பிளேலிஸ்ட்ல இருக்கும். அந்த பிளேலிஸ்டோட லிங்க்கும் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதுவும் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ கிராமர் வந்து fourteen marks, book back one marks வந்து எயிட் டு டென் மார்க்ஸ் கிட்ட வந்துடும். லிங்க் தரேன், நீங்கள் போய் பார்த்துக்கலாம். இப்போ Iyal three book interior one marks போயிடலாம். ஸோ இயல் த்ரீல ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தமிழர் குடும்ப முறை. ஸோ இதுலேருந்து இதோட நூல் வெளியிலிருந்து எடுத்த one mark questions. So first question, பனுவல் கட்டரை கட்டுரை எந்த ஆண்டு வெளியானது? Two two thousand ten. So பனுவல் கட்டுரை எந்த வருஷம் வந்தது? Two thousand ten. பனுவல் கட்டுரையின் எழுத்தாளர் யார்? பக்தவச்சல பாரதி. ஸோ கொஷினும் பால ஸ்டார்ட் ஆகுது, ஆன்சரும் பா தான். ஸோ பனுவல்னா பக்தவச்சல பாரதி. பக்தவச்சல பாரதி மேற்கொண்டு வரும் ஆய்வுகள் எந்த துறையை சார்ந்தவை? அவர் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காரா, எந்த துறையை பேஸ் பண்ணி ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா மானிடவியல். நம்ம ஹியூமன் சயின்ஸ் பத்தி ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காரு, மானிடவியல். இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் அது. பக்தவச்சல பாரதி ஆய்வு மேற்கொண்ட முக்கியமான சமூக குழுக்கள் யாவை? யாரை பத்திலாம் ரிசர்ச் பண்ணியிருக்காரு, யாரை பத்திலாம் ஆய்வு பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழங்குடி மக்கள் பத்தி ஆய்வு பண்ணியிருக்காரு. பக்தவச்சல பாரதி யாரை பத்தி ரிசர்ச் பண்ணியிருக்காரு? பழங்குடி மக்கள், பழங்குடிகள் மற்றும் நாடோடிகள், இவங்களை பத்தி ரிசர்ச் பண்ணியிருக்காரு. பக்தவச்சல பாரதி எழுதிய நூல்களில் ஒன்று, அவர் எழுதின புக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழர் உணவு. என்ன புக் எழுதியிருக்காரு? தமிழர் உணவு. நெக்ஸ்ட் இயல் த்ரீலே பார்த்தீங்கன்னா விருந்தினர் இல்லம், இதுல இருந்து நூல்வெளியிலிருந்து எடுத்த கொஷின்ஸ். ஜலாலுதீன் ரூமியின் கவிதைகள் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? ஸோ ஜலாலுதீன் ரூமின்றவர் அவரோட கவிதையை இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்றோம் பண்ணவங்க யாருன்னு கேட்டிருக்காங்க. கோல்மன் பாக்ஸ். ஆன்சர் வந்து கோல்மன் பாக்ஸ். ஸோ தமிழில் தாங்க தாகம் கொண்ட மீன் ஒன்று என்ற நூலை மொழிபெயர்த்தவர். தாகம் கொண்ட மீன் ஒன்று நூலை டிரான்ஸ்லேட் பண்ணது யாரு? தமிழ்ல யார் டிரான்ஸ்லேட் பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா சத்தியமூர்த்தி. ஸோ சத்தியமூர்த்தி இந்த நூலை வந்து தமிழ்ல வந்து டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காரு. ஆன்சர் சத்தியமூர்த்தி. ஜலாலுதீன் ரூமி எந்த ஆண்டில் பிறந்தார்? இதெல்லாம் அந்த அளவுக்கு மோஸ்டா கேட்க மாட்டாங்க. Thousand two hundred seven. So twelve nought seven. So எந்த ஆண்டு பிறந்திருக்காரு? Twelve nought seven. So ரூமியின் மஸ்னவி நூலில் எத்தனை பாடல்கள் உள்ளன? ஸோ ரூமியோட பாட்டில் நூலில் புக்கில் எவ்வளோ பாட்டு இருக்குன்னு கேட்டிருக்காங்க. Twenty five thousand six hundred. So இவ்வளோ பாட்டு அவர் எழுதியிருக்கார், twenty five thousand six hundred.
ஜலாலுதீன் ரூமியின் மஸ்னவி என்ன வகையான நூல்? அவர் மஸ்னவின்னு ஒரு நூல் இருந்தார்ல புக்கு, அது என்ன வகையான நூல்? ஆன்மீக இசை கவிதை தொகுப்பு, ஆன்மீகமான நூல், சாமி பக்தி பத்தின நூல், ஆன்மீக இசை கவிதை தொகுப்பு. ரூமியின் மற்றொரு புகழ்பெற்ற நூல் எது? ரூமி வந்து இன்னொரு நூலும் எழுதியிருக்காரு, அது பேர் என்னன்னு கேட்டிருக்காங்க. திவான் இ ஷம்ஸ் இ தப்ரிசி. ஸோ பெருசா போகுது. திவான் இ ஷம்ஸ் இ தப்ரிசி என்ற புக்கை வந்து எழுதியிருக்காரு இவர். நெக்ஸ்ட் ஏழு த்ரீலே பார்த்தீங்கன்னா கம்பராமாயணம்லேருந்து எடுத்த questions, additional questions, book interior questions. Kambar இயற்றிய ராமாயணத்திற்கு தரப்பட்ட பெயர் என்ன? ஸோ கம்பர் இயற்றின ராமாயணத்துக்கு வந்து என்ன பேர் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ராம அவதாரம். அவரே கொடுத்த புக் வந்து அவரே இட்ட பேர், அவரே வச்ச பேர் வந்து ராம அவதாரம். கம்பராமாயணம் என்ற பெயரை பெற காரணம் அது. அது வந்து ஆக்சுவலா ராம அவதாரம் தான் அவர் பேர் வச்சது. ஆனா அது பார்த்தீங்கன்னா கம்பராமாயணம் பேர் பேர் அதுக்கு வந்து கம்பராமாயணம் வச்சிட்டாங்க. ஏன் அப்படி கம்பராமாயணம் வச்சிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவர் கம்பனின் கவிநலம் பாராட்டி, அவரோட கவிநலத்துக்காக அந்த புக்குக்கு அவர் பேரே வச்சிட்டாங்க, கம்பராமாயணம் அப்படின்னு வந்து பேரே வச்சிட்டாங்க. பட் அவர் வச்ச பேர் என்னது? ராம அவதாரம். பட் நம்மளா அந்த புக்குக்கு பேரை வச்சிருந்தது கம்பனின் சாரி கம்பராமாயணம் வச்சிட்டோம். எதுக்காக அப்படி வச்சிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அவரோட கவிநலத்துக்காக. இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், கம்பனின் கவிநலம். கம்பராமாயணத்தில் ராமனின் சமத்துவ போக்கு அடங்கிய பகுதிகள் எவை? ஸோ ராமனை பத்தி தான் அந்த புக்கு ஃபுல்லாவே. அதுல சமத்துவ போக்கு, சமத்துவம்னா எல்லாமே சமம், அந்த மாதிரி எதெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்தா காண்டம், யுத்த காண்டம். டோட்டலா பார்த்தீங்கன்னா நாலு இருக்கு. அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்தா காண்டம், யுத்த காண்டம். ஸோ டோட்டலா நாலு காண்டம். உங்க உங்க டுவெல்த் ஸ்டாண்டர்ட்ல எவ்வளவு காண்டம் பத்தி நீங்க படிக்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா நாலு காண்டம். கம்பராமாயணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள முக்கியமான பாத்திரங்கள் யாவை? ஸோ இந்த கம்பராமாயணத்தில் யாரெல்லாம் முக்கியமான கேரக்டர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குகன், சடாயு, சபரி, சுக்ரீவன், வீடணன். ஸோ இவங்கெல்லாம் வந்து இந்த புக்கோட முக்கியமான கேரக்டர்ஸ். யாரெல்லாம்? குகன், சடாயு, சபரி, சுக்ரீவன், வீடணன். கம்பர் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? அவர் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? பன்னெண்டாம் நூற்றாண்டு. நம்ம இவரும் இதுக்கு முன்னாடி ரூமி பார்த்தோமா, ஜலாலுதீன் ரூமி, அவரும் டுவெல் not seven, அதுனா பன்னெண்டாம் நூற்றாண்டு தான். இவரும் அந்த ஏஜ் அந்த டைம் பீரியட்ல இருந்தவர் தான், பன்னெண்டாம் நூற்றாண்டுல பிறந்தவர் தான் இவரும். நெக்ஸ்ட் ஏழு த்ரீலே பார்த்தீங்கன்னா உரிமை தாகம், இதை பேஸ் பண்ணி இன்டீரியர் கொஷின். உரிமை தாகம் சிறுகதை எந்த தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது? பூமணி சிறுகதைகள். ஸோ இந்த அதுல இருந்து எடுத்து உங்க புக்ல கொடுத்துருக்காங்க. அது எந்த தொகுப்பிலிருந்து எடுத்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூமணி சிறுகதைகள், இதுல இருந்து எடுத்தது தான் வந்து உரிமை தாகம். உரிமை தாகம் சிறுகதையின் எழுத்தாளர் யார்? யார் எழுந்தது உரிமை தாகம்னு பார்த்தீங்கன்னா பூமணி.
பூமணியின் முழு பெயர் என்ன? மாணிக்க வாசகர். ஸோ பூமணியோட பேர் என்னது? பூ மாணிக்க வாசகர். அவர் பேர் வந்து பூ மாணிக்க வாசகர். பூமணி எந்த இலக்கிய இலக் இயக்கத்தை சேர்ந்தவர்? பூமணி எந்த இலக்கிய இயக்கத்தை சேர்ந்தவர்? கரிசல் இலக்கியம். ஆன்சர் வந்து கரிசல் இலக்கியம். பூமணினா கரிசல் இலக்கியம் ஞாபகம் வச்சுக்கணும். அங்க நீங்க வந்து ஆப்ஷன் பார்த்தா ஞாபகம் வந்துடும். இப்போ வந்து எல்லாத்தையும் படிச்சு மைண்ட்ல வச்சுக்கணும்னு அவசியம் இல்லை. ஃபில்லப்ஸ்னா நம்ம மைண்ட்ல வச்சுக்கணும். சூஸ்ல வந்து கொஷின் பார்த்து நீங்க ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைக் ஆயிடும் உங்களுக்கு. ஸோ கரிசல் இலக்கியம். பூமணி எந்த துறையில் பணியாற்றியவர்? இது அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை. தமிழ்நாடு அரசின் கூட்டுறவு துறையில். அவர் எங்க ஒர்க் பண்ணியிருக்காரு? கூட்டுறவுத்துறை அப்படின்னா கோஆபரேட்டிவ்ல ஒர்க் பண்ணியிருக்காரு. பூமணியின் முக்கியமான புதினங்கள் எவை? வெக்கை, பிறகு, அஞ்ஞாடி, கொம்மை. இதுல வந்து இந்த அஞ்ஞாடின்றது இம்பார்ட்டன்ட். வெக்கை, பிறகு, அஞ்ஞாடி, கொம்மை நாலு. பூமணி இலக் இயக்கிய திரைப்படம் எது? அவர் வந்து திரைப்படமும் இயக்கியிருக்கார், டைரக்ட் பண்ணியிருக்காரு. எந்த படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருவேலம் பூக்கள். படம் பேர் என்னது? அவர் பெரும் பூமணி, அவர் எடுத்த படமும் பார்த்தீங்கன்னா பூ இருக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்குவாங்க. கரு கருவேலம் பூக்கள். பூமணியின் எந்த புதினத்திற்காக டுவெண்ட்டி ஃபோர்டீனாம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது? அவர் எழுதின புக்ல ஏதோ ஒன்றுத்துக்காக சாகித்ய அகாடமி அவார்டு வாங்கியிருக்காரு. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்ஞாடி, அஞ்ஞாடி. ஸோ அஞ்ஞாடி அகாடமி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அகாடமினா அஞ்ஞாடி. நம்ம ஒன் மார்க்ஸ்லையும் பார்த்துருக்கோம் இது அஞ்ஞாடி அகாடமி, சாகித்ய அகாடமி. ஸோ அவ்வளோதான், ஏழு த்ரீ பார்த்தாச்சு. எக்ஸாமுக்கு முன்னாடி நம்ம மற்ற லெசன்ஸ் எல்லாமே பார்த்து முடிச்சிடலாம். மெயினாக வந்து தமிழுக்கு ஸ்டடி பிளான் இம்பார்ட்டன்ட். நம்ம வெப்சைட் போங்க, தமிழில் என்னெல்லாம் படிக்கணும்னு கொடுத்துருப்போம், அதை ஃபாலோ பண்ணுங்க. நைன்ட்டி மேலே ஈஸியாக எடுத்துடலாம். அதே மாதிரி கிராமரும் இம்பார்ட்டன்ட், ஒன் மார்க்ஸும் book back one marks ten marks கிட்ட வந்துடும். எல்லாத்தோட லிங்க் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.